எல்லாருக்கும் வணக்கங்க. ஃபஸ்ட் டைம் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெண்டைக்காயும் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு வறுவல் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டாச்சு. எண்ணெய் சூடானதும் கடுந்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டோம். கடுகு பொரிஞ்சு வந்த ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிட்டாச்சு. சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டோம். ஒரு 5 பல்லு பூண்டு வந்து தோல் உரிச்சு தட்டி எடுத்து வச்சுருக்கு. பூண்டை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டுங்க. ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நம்ம வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். பூண்டு நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வரட்டுங்க. நான் ஏற்கனவே வந்து வெண்டைக்காயை வந்து கழுவி பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டு வதங்கின பிறகு வெண்டைக்காயை நம்ம சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். அந்த வழுவழுப்பு தன்மை இல்லாத அளவுக்கு வெண்டைக்காய் நல்லா எண்ணெயிலே வதங்கி வரட்டுங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்ட பிறகு இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஓப்பனாகவே விட்டு வதக்குங்க, மூடி எதுவும் போட வேண்டாம். நல்லா உப்பு சேர்த்துக்கிட்டோம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நான் ஏற்கனவே ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கையும் நம்ம சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் ஒரு மூடி போட்டு மூடி விடுங்க. உருளைக்கிழங்கு வேகட்டும். மூடி போட்டு இப்போ மூடி போட்டு வேக விடலாம். மூடி ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா வெந்துருச்சுங்க உருளைக்கிழங்கு. இந்த டயத்தில் வந்து மசால் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் பொடி, வீட்டில் ரெடி பண்ண பொடி குழம்பு மிளகாய் பொடி ஒரு 1.5 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிட்டேன். அந்த பொடி கொஞ்சம் காரமாக இருக்க வச்சு ஒரு 1.5 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிட்டேன். நல்லா வந்து மசால் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டுங்க. சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு பிறகு மூடி போட வேண்டாம், ஓப்பனாகவே விட்டு வதக்கி விடுங்க. நல்லா எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கி சுண்டி வரட்டுங்க. நல்லா எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கி வரப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெயில் வந்து வதங்கி வந்த பிறகுங்க இதுக்கு தேவையான மல்லித்தழை போட்டு நீங்கள் இறக்கிக்கலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகேங்க, thank you.